வில்லை வளைக்கக்கூடியவர்களே, தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விருப்பத்தை நிறைவேற்றணும்னா அதுக்கு எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்களே, என் அன்பான விருச்சக ராசி தோழர்களே, தோழிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, வாழ்த்துக்கள். ஒரு அஞ்சு விஷயத்தை ஒரு தீர்மானமாக எடுத்தோம்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய, அதாவது இடைநில்லா பேருந்துன்னு சொல்லுவாங்க, ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மாரி வாழ்க்கையில் நம்ம போக முடியுங்க. தனம் தரும், கல்வி தரும் ஒரு நாடும், தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வை பெற்ற விருச்சகராசி நேயர்களே, உங்களோடு நான் இந்த நிமிடங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் சில துயரங்கள், சில துக்கங்கள், சில சிரமங்கள், சில விஷயங்கள் நடக்காமல் அப்படியே பின்னி பிணைஞ்சு போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு அஞ்சு விஷயத்தை நாம் செயல்படுத்தினோம்னா சக்ஸஸ் ஆகுங்கிறது தான் இந்த பதிவுடைய நோக்கம். எப்பயுமே பெரிய மனிதர்கள் வெற்றி பெறுகிறார்கள்னா அவங்க அந்த கொள்கைகளை வகுத்து கொண்டு அதன்படி செயல்படுவார்கள், வெற்றி பெறுவார்கள். ஒரு பெரிய அரசாங்கம் தொடர்ந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டே வரும், எல்லா தேர்தலையும் ஜெயிச்சுக்கிட்டே வரும். அப்படின்னா சில தீர்மானங்களை போட்டு அந்த தீர்மானத்தை ஒன் டூ த்ரீன்னு அதை சக்ஸஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. அதனால அடுத்த தேர்தலை ஜெயிப்பாங்க, அடுத்த தேர்தலை ஜெயிப்பாங்க. அப்போ தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தை வந்து நான் அடைஞ்சிட்டேன்னு ஒன்று ஒன்று அடைஞ்சிட்டோம்னா அதை டிக் பண்ணிக்கிட்டே வந்தால் நமக்கு வெற்றி உறுதிங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சிருது. அப்போ தனி மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வரணும், விருப்பங்கள் நிறைவேறணும், வாழ்க்கை உயரணும், வசதியான நிலைமைக்கு அடையணும், ஆசைகள்லாம் நம்ம அடையணும்னா நமக்கும் சில தீர்மானங்களை ஏற்றிக்கொள்ள வேண்டும். நமக்கு நாமே தீர்மானம் ஏற்றணும். நமக்கு யார் தீர்மானம் ஏற்றுறது இல்லையா? நமக்கு இன்னொருத்தர் தீர்மானம் ஏற்றுன்றதை விட நமக்கு நாமே தீர்மானத்தை ஏற்றி கொண்டோம்னா, நமக்கு நாமே சபதம் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில அதிரிபுத்திரியான வெற்றியை பெற முடியும், அசால்ட்டாக பெற முடியும். அதனால தான் சொன்னேன், வில்ல வளைக்கலாம், ஆகாயத்தை சுருட்டலாம், எது வேணாலும் செய்யலாம், இது நம்மால முடியும். அப்படி தீர்மானம். இது என்ன பண்ணணும்? தீர்மானத்தை எடுக்கிறது மட்டும் இல்லை, தீர்மானத்தை செயல்படுத்தணும். ஒன்று ரெண்டு மூணாவது செயல்படுத்தணும். நம்ம மூணு தீர்மானம் எடுக்கலாம், மூணையும் செயல்படுத்த முடியாது. இப்போ முதல்ல அஞ்சு, அப்புறமா அடுத்த அஞ்சு, இது மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு தீர்மானம் எடுத்தாலே போதும், வாழ்க்கை முழுமையாக வெற்றி அடைஞ்சிடும். அதில் முதல்ல ஒரு அஞ்சு தீர்மானம் சபதமாக எடுத்துக்குங்க என் அன்பு சகோதர சகோதரி நண்பர்கள். அது என்ன அஞ்சு தீர்மானம், அதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த அஞ்சு தீர்மானம் உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம மனுஷனை முதல்ல எடை போடுறதுன்னு ஒன்று இருக்குது. எப்படி பொருளை எடை போடுறோமோ அது மாதிரி மனுஷனை எடை போடுறோம்.
அதுதான் எனக்கு சரியான வழியை காட்டும். எல்லாரையும் நம்பக்கூடாது. எல்லாரையும் நம்பி நம்பி தான் வாழ்க்கையில் ஏமாறுறோம். நம்பிக்கை ஒன்று தான் மோசடி. அதுதான் பணத்தில் மோசடி, பண மோசடின்னு சொல்லுவான், அது கிடையாது. நம்பிக்கை மோசடி தான் பண மோசடி. ஒருத்தன் நம்புறான், பத்து ரூபா பணத்தை ஏதோ ஒரு இடத்துல போடுறான், ஐநூறுரூவா கிடைக்குன்னு ஆசைப்படுறான், கரெக்டு தானே? அவன் நம்பினதுனால தானே போடுறான். அந்த அந்த ஆள் என்ன பண்ணுறான், எடுத்துன்னு ஓடி போடுறான். இப்போ யார் என்ன நடந்தது? நம்பிக்கை மோசடி தான் நடந்தது, பண மோசடி இல்லை. அன்பு நம்பிக்கையில் மோசடி ஆகும். இந்த நம்பிக்கையில் அன்பு, காதல் நிறைய பேருக்கு ஏன் ஃபெயிலியர் ஆகுது? சில பேர் பையனா தா தாடி வளர்ப்பான் அந்த காலத்தில். இப்போல்லாம் யாரும் தாடி வளர்க்கறது கிடையாது இல்லையா? ஆமாம், இப்போ தாடியே ஃபேஷனாக போயிட்டு எல்லாரும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டான். அதனால வந்து யாருக்கும் காதல் தோல்வி நம்பிக்க முடியாது. இப்போ காதலுக்காக தாடி வளர்க்கறது கிடையாது. அப்போ இந்த அன்பு தோல்வி ஆகுது, என்ன காரணம்? அது மோசடி. இந்த மோசடி நிறைய நடக்கும். பல மோசடிகளை சந்தித்து கொண்டே இருப்பவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அடா போப்பா, எங்கே போனாலும் ஏதாவது ஒருத்தன் என்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான், ஏன்டா சும்மா சும்மா என்னையே பார்த்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு விருச்சிக ராசி கேள்வி கேட்பான். நான் விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட சொல்லுவேன், உங்களை மட்டும் ஏமாத்தலை, பல பேரை ஏமாத்துறோம், அதில் நீங்கள் நிறைய ஏமாறுறீங்க, அவ்வளோதான். இப்படிப்பட்ட இந்த ஏமாற்றங்களை தவிர்ப்பதற்கு நாம் ஒரு ஐந்து விஷயங்களை தீர்மானமாக எடுக்கணும். முதல் விஷயம், சபதமாக எடுப்பேன், நம்ம விருப்பம் இல்லாத விஷயத்தில் நல்ல கவனிங்க விருச்சக ராசிக்காரர்களே, நீங்கள்லாம் ஒரு சித்த புருஷர்கள். உங்களுக்கு ஒரு விஷயத்துல விருப்பம் இல்லைன்னா அந்த விஷயத்துல தலையிடாதீர்கள். இதுதான் முதல் தீர்மானம். சார் நான் அவங்களுக்காக அஞ்சு நிமிஷம் நிற்கிறேன் சார், இவங்களுக்காக அஞ்சு நிமிஷம் இங்கே நிற்கிறேன் சார், சார் அவர் பாவம் ரொம்ப தெரிஞ்சவர் சார், அவர் கூப்பிட்டார் சார், அதுக்காக அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தார் சார், அப்படி சொல்லாதீங்க. விருப்பம் இல்லைன்னா போகாதீங்க, தலையிடாதீங்க. ஏன்னா அவருக்காக போய் நீங்க அதுல சிக்கி நீங்க ஏமாந்துடுவீங்க, அவரு சேஃப் ஆயிடுவார். நல்லா பார்த்துக்குங்க. ரெண்டாவது, ஒரு இடத்த ஒன்று ஒரு விஷயத்தை வெறுக்கிறோம், ஒரு விஷயத்தை ஒதுக்குறோம், ஒரு பகுதியை கடந்து வரோம், ஒரு விஷயத்தை முறிச்சிட்டோம், ஒரு விஷயத்தை தவிர்த்துட்டோம்னா மீண்டும் முயற்சிக்க கூடாது. இதுதான் விருச்சகத்துடைய முதல் விஷயத்துல ரெண்டாவது செய்தி தான். வெறுத்தாலோ ஒதுக்குனாலோ கடந்தாலோ முறிச்சாலோ தவிர்த்தாலோ மீண்டும் அதை பற்றி நினைக்கக்கூடாது, முயற்சி பண்ணக்கூடாது. கதம் கதம், முடிஞ்சது முடிஞ்சது, முடிஞ்சு போச்சு. திருப்பி அதை நினைச்சா நம்ம திருப்பி பாபாவத்தில் விட போறோம்னு அர்த்தம். நம்மளே நம்ம மைண்டை வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம செலவை பண்ணிக்கிட்டு இல்லை ஏன் இதை இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம், இந்த சா சால்ஜா அந்த ச வார்த்தையை காட்டக்கூடாது.
அது வந்து வேஸ்ட். கடவுள் உங்களை ஒரு இடத்துலேருந்து நவுத்திட்டாருன்னா அவருக்கு தெரியுது இந்த ஆள் இனிமேல் இந்த அளவுக்கு வேணாம் அப்படின்னு. நீங்கள் அதை பற்றி நினைக்கக்கூடாது. இது ரெண்டாவது தீர்மானம். மூணாவது, என்னை பொறுத்த வரைக்கும் அதிக நேரம் குடும்பத்திற்காகவும் உங்களுடைய ஃபுல் மணி சப்போர்ட்டு உங்கள் குடும்பத்துக்காகவும் செயல்படுவது தான் மூணாவது தீர்மானம். உங்களுடைய பண தேவைகள், பண விஷயங்கள்ல உங்கள் குடும்பத்திற்காக மட்டுமே அதிகமாக செலவு பண்ணுங்க. உங்க நீங்கள் யாரை விரும்புறீங்க, உங்களுக்கு யார் நம்பியிருக்காங்க, உங்களை நம்பியிருக்காங்க, அவங்கள தான். ஒரு பெரிய அரசியல் தலைவர் விருச்சிக ராசியில் இருக்காருன்னா அவருக்கு குடும்பம் இல்லைன்னா அவரை நம்பி இருக்கிற மக்கள் எல்லாம் குடும்பம் தான். அவங்களுக்கோடு தான் இவங்க அதிகமாக பழகணும். அவங்களுக்கு மணி அவ்வளோ அதிகமாக கொடுக்கணும். அப்போ மணி மைண்டு உங்கள் குடும்பத்துக்காக அதிக நேரம், இது மூணாவது விஷயமா எடுத்துக்கோங்க. இந்த மந்திரம், மாந்திரிகம், பில்லி சூனியம் இதிலெல்லாம் நீங்கள் இறங்கவே கூடாது. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சித்த புருஷர்கள்னு நான் முதல்ல சொன்னேன். எவ்வளோ பெரிய கவலை வந்தாலும், எவ்வளோ பெரிய துக்கம் வந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு பெற்றவர்களுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், குருமார்களுடைய ஆசீர்வாதம் ஈஸியாக கிடைக்கும். ஒரு பெத்த அம்மா வந்து பத்து பிள்ளை பெற்று பத்து பிள்ளையும் வந்து வேண்டாம்னு சொன்னாலும் விருச்சக ராசிக்காரன் மேலே லைட்டாக அக்கறை இருக்கும். அதுதான் விருச்சிக ராசி. குருமார்கள் நூறு பேரை சீடர்கள் உண்டாக்கி நூறு பேரையும் வெறுத்தாலும் அதுல ஒருத்தவன் மேல மட்டும் அதிகமா பாசம் வச்சிருப்பார் குரு. அதான் விருச்சிக ராசி. அதனால் ஒதுக்க முடியாத ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு இந்த பில்லி சூனிய மந்திரம் மாந்திரிகம் அதிலெல்லாம் ஈடுபடவே கூடாது. அதுமாரி ஈடுபடுபவர்களோடையும் நீங்க பழகக்கூடாது. இதுதான் தீர்மானம், ரொம்ப முக்கியம். ஏன் சார் நான் தான் ஈடுபடலையே, அவன் என் நண்பன் தானே சார். நண்பன் ஆயிட்டானே, அவன் பண்ற பாவத்துல மூக்கு பாவ பங்கு உண்டப்பா. டீ வாங்கி கொடுத்தான் குடிச்சில்ல, அந்த காசு எதில் வந்தது? இந்த பில்லி சூன்யத்தில் தானே. அப்போ உமக்கு பங்கு வந்துட்டே, புரிஞ்சது இல்லை? அப்படி இருக்கிறது செய்யலாமா? அப்படிப்பட்டவர்கிட்ட பழகக்கூடாது. இதுதான் தீர்மானம். பில்லி சூனியம் மந்திரம் மாந்திரிகம் செய்பவர்களோடு பழகக்கூடாது, அதில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. விருச்சிக ராசி ரொம்ப கவனமா இருங்க. உத்தியோக உயர்வு, தொழிலில் முன்னேற்றம், இதையே உங்க கண்ணாக கருத்தா இருக்கும். இதுதான் உங்களுக்கு லைஃப். அப்படி ஒரு கோல் போட்டீங்கன்னா சக்சஸ் ஆக முடியும். உங்களோட உத்தியோகத்தை உயர்வு கிடைக்கணும். உத்தியோகம், உத்தியோக உயர்வு, தொழிலில் முன்னேற்றம், நீங்க அசுர வளர்ச்சியை அடைய முடியும். உங்களை தடுக்க இன்னமும் ஒருத்தன் பிறந்து வரணும். அதுவும் குறை பிரசவத்தில் பிறந்தாதான் வாய்ப்பே இல்லை. நிச்சயமா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். இவ்வளவு ஒரு அற்புதமான அந்த அஞ்சு விஷயங்களை நீங்க பதிவிடுங்க, பதிவுல வச்சுங்க, உங்க மூளையில ஏத்துங்க. நீங்க உண்மையிலேயே வெற்றிக்காக பிறந்தவர்கள். நான் அதுக்கு தான் எடுத்தோன்னே சித்த புருஷர்னு சொன்னதே அதுதான். கனவுடைய ஃபுல் அதாவது ரெப்ரசன்டேட்டிவாக நீங்கள் இருக்கீங்க.
இந்த கடவுள் வந்து என்ன நினைக்கிறாரோ உங்க மூலமாக தான் மற்றவங்களுக்கு தெரிவிப்பார். உங்களுக்கு வந்து எனக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வந்ததுன்னா உங்களை நான் கேட்பேன், எனக்கு ஒரு கவலை வந்ததுன்னா உங்ககிட்ட வருவேன், எனக்கு ஒரு வருத்தம் வந்ததுன்னா உங்ககிட்ட வருவேன். இதுக்கு தான் விருச்சிக ராசி படைக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு இந்த அஞ்சு விஷயங்களை மனசுல பதிவு பண்ணி வாழ்க்கையை நகர்த்துங்க. முதல் வெற்றியை நீங்கள் பார்க்க முடியும். வாழ்த்துக்கள். அடுத்து உங்க வாழ்க்கையில அடுத்த பரிணாமத்தை அடைவதற்கான என்ன வழிங்கிறத அடுத்த பதிவில் உங்களோடு நான் சந்திக்கிறேன். காத்திருங்கள். நல்லதே நடக்கும்.